Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலில் ரசகுல்லா ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு அரை லிட்டர் பாலை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொதிக்க வைக்க போகிறோம். இந்த பால் வந்து நம்ம ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு இருக்கும், அதை வாங்கி நம்ம ரசகுல்லா செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய கணிசமாக நமக்கு கிடைக்கும். அதனால் என்ன பிராண்ட் பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஃபுல் க்ரீம் மில்க் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து பால் வந்து நம்ம கொதிக்க வைக்கிறோம். பால் வந்து கொதித்து வர ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே கொதித்து வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு மீடியம் சைஸ் லெமனை நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம லெமன் மிக்ஸ் பண்ண ஆரம்பித்ததுமே இது ஒரு நிமிஷம் தான், 1லேருந்து 2 நிமிஷத்தில் நமக்கு வந்து திரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லாவே நமக்கு திரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுத்தமாக பால் நல்லா திரிஞ்சிடுச்சு. இதில் இருக்கிற நம்ம வடிகட்டும் போது இந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எப்பெல்லாம் வந்து பன்னீர் தேவை இல்லை இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி செய்யணுமோ அப்போ நம்ம லெமனுக்கு பதிலாக அந்த தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு திரும்ப ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை அலசிட்டோம் அப்படின்னா அந்த லெமனில் இருக்கிற புளிப்பு தன்மை இதில் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை திரும்பியும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். நல்லா நம்ம பிழிஞ்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு ஒரு மேக்ஸிமம் வந்து 15 balls, medium size balls வந்து 15 கிடைக்கும். 10 to 15 balls நம்ம செய்யலாம். நீங்கள் பெருசாக செய்கிறீங்கன்னா 10 to 15 balls நம்ம செஞ்சுக்கலாம். இதை வந்து நம்ம வெளியே அதிகமாக காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக வீட்லேயே நம்ம சூப்பராக ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஒன்றுமே கஷ்டம் கிடையாது. இப்போ இதை நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா நம்ம உதுத்து விட்டுக்கிட்டோம். இப்போ இதை வந்து திரும்ப எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு நம்ம எல்லாமே ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும், ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து சாஃப்டாக நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நடுவில் உள்ளங்கையில் வச்சு நல்லா நம்ம அதை வந்து உருட்டி எடுத்துக்கணும். இதில் கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கான நம்ம சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அரை கப் சர்க்கரையை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுறோம். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக தேவைன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. அரை கப் சுகர் வந்து கரெக்டாகவே இருக்கும். ஜஸ்ட்டு வந்து சர்க்கரை கரைஞ்சால் போதும். ஒரு கொதி வந்ததுமே வந்து நம்ம இந்த பால்ஸ் எல்லாம் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பிசுக்கு பதமோ பாகோ எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு சர்க்கரை எல்லாம் கரைஞ்சதுன்னா இந்த பால்ஸ் அதில் ஆட் பண்ணி ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து இதை வேக விட்டோம் அப்படின்னா பால்ஸ் எல்லாம் நமக்கு நல்லா வெந்து சூப்பராக பெருசாகி ரெடியாகி வந்திருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான ரசகுல்லா வீட்லேயே ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.